மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இவர்களுக்கு மட்டும் இனிமேல் கிடையாது. தமிழக அரசு வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழகத்திலே பெண்களுக்கு அரசு சார்பிலே ஏராளமான நலத்திட்ட உதவிகள் என்பது செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒரு திட்டம் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கிலே வரும். இதில் தகுதியுடைய பெண்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் நிலையில் பலருக்கு இன்னும் மகளிர் உரிமை தொகை என்பது கிடைக்காமல் தான் இருக்கிறது. இதனால் தற்போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக மீண்டும் மகளிர் உரிமை தொகையை தகுதியுடைய பெண்கள் விண்ணப்பம் என முதல்வர் ஸ்டாலின் அண்மையிலே அறிவிப்பை கொடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது உங்களுடன் ஸ்டாலின் மூலமாக தகுதியுள்ள பெண்கள் அனைவரும் மகளிர் உரிமை தொகைக்கு வச்சுட்டு வர்றாங்க. இவர்கள் அனைவரும் விரைவில் உரிமை தொகை என்பது வழங்கப்படும் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் மீதான கள ஆய்வை அரசு தீவிரப்படுத்தியிருக்காங்க. குடும்ப வருமானம் உள்ளிட்ட தகவலை மறைத்து விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் என்பது வெளியாகி இருக்கிறது. மேலும் அண்மையில் அரசு பணியில் சேர்ந்தவர்களின் குடும்பங்கள் விண்ணப்பித்திருந்தால் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. விண்ணப்பித்தவர்களின் ரேஷன் கார்டில் சரியான முகவரி இல்லை என்றாலும் ஆயிரம் ரூபாய் கிடைப்பதில் சிக்கல் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது அரசின் சார்பாக அதிரடியாக வெளியிடப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது இதில் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வருமானம், ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கும் என்பதை மறைத்து குறைவான வருமானம் தான் எங்களுக்கு வருகிறது என நிறைய நபர்கள் விண்ணப்பம் செஞ்சிருக்க செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சமீபத்திலே அரசு பணியில் சேர்ந்த நபர்கள், அந்த அரசு பணியில் சேர்ந்த நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்கப் போவது கிடையாது. ஆனாலும் நிறைய இடங்களிலே அரசு பணியில் வேலை செய்யக்கூடிய அந்த குடும்பத்திற்கும் உரிமை தொகை கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளும் கொண்டுதான் இருக்கிறது. அதே போல ரேஷன் கார்டில் சரியான முகவரி என்பது இல்லாமல் தவறான முகவரி என்பது இருக்கக்கூடிய சூழல் என்பதற்கும் அந்த முகவரியை அவர்கள் மாற்றம் செய்யாமல் நாட்களாக வச்சிருப்பாங்க. அவர்களுக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் கிடைப்பதில் சிக்கல் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் தற்சமயம் இணையதளங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இந்த மகளிர் உரிமை தொகையில் மாதம் ஆயிரம் ரூபாய் புதிதாக விண்ணப்பித்த நபர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என நமது உதயநிதி அவர்களால் துணை முதலமைச்சர் கூடிய அண்ணன் உதயநிதி அவர்கள் கூட அண்மையிலே அலை கொடுத்திருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த உதவித்தொகை என்பது அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாற்றம் செய்யப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக மாற்றுவதற்கு கூட அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருந்தாலும் பொங்கல் பண்டிகை முடிந்த பின்பு தேர்தல் வாக்குறுதியாகத்தான் இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கிடையாது, அதற்கு மேல் மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட சொன்னாங்க. சரி, இந்த பிரச்சனை எல்லாம் ஒருபுறம் இருந்தால் உங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும் சரியான முறையிலே வைத்துக் கொள்ளுங்கள். ரேஷன் கார்டில் இணைக்கப்பட்ட மொபைல், வங்கி கணக்கு புத்தகத்தில் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், ஆதார் கார்டு இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் எல்லாம் ஒரே நம்பராக இருக்கிறதா அப்படின்னு பரிசோதனை செய்து மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.